captain vijayakanth பற்றிய தகவல்கள் எல்லாம் பொதுமக்களுக்கானாலும் சரி, அவருடைய ரசிகர்களுக்கானாலும் சரி, ரொம்ப ரொம்ப இனிப்பான ஒரு தகவலாகவே இருக்கும். அவர் மறைந்து விட்ட இந்த சூழல்ல ஏறக்குறைய முப்பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அந்த பேட்டியை பார்க்கும் பொழுது, நம்மளால ஜெயிக்க முடியுமா, வாழ்க்கையில மேல வர முடியுமா, அழகு அழகுன்னு இந்த பொதுமக்கள் ஒரு கட்டமைச்சிருக்காங்கல்ல, சகப்பா இருக்கணும் என்னென்னமோ சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் தான் நான் இருக்கணுமா, கருப்பா இருந்தா ஜெயிக்க முடியாதா, இந்த சமூகம் நம்மளை தள்ளிருமா அப்படிலாம் பயந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த பேட்டி ஒரு பெரிய டானிக் குடிக்கிற மாதிரி இருக்கும். சரி, இந்த பேட்டியை அவர் கொடுத்த இந்த பேட்டியை என்னுடைய குரலை நீங்க கேட்கலாம், அதை மட்டும் பொறுத்துக்குங்க. சரி, விஜயகாந்த் அவரது பேட்டியை நான் இப்ப படிக்கிறேன். இங்கிலீஷ்ல இன்சல்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப அதிகமான அவமானங்களை தாங்கிக்கிட்டவங்கள ஒருத்தனா. சென்னை வந்து போய்கிட்டு இருந்தேன்னா பாண்டி பஜார் ரோஹிணி லாட்ஜில் இருபதாம் நம்பர் ரூம்ல வந்து தங்கினேன். அந்த லாட்ஜில் சினிமா லட்சியத்தோடு பல இளைஞர்கள் இருந்தாங்க. பாக்கியராஜ், ஆர் சுந்தரராஜ இவங்கெல்லாம் அந்த லாட்ஜில் இருந்தாங்க. முதல்ல டைரக்டர் எம் ஏ காஜா இனிக்கும் இளமை படத்துல அறிமுகப்படுத்தினார். அப்போ விளம்பரங்கள்ல என் நிஜ பெயரான விஜயராஜ் தான் இருந்தது. அப்புறம்தான் வேறு நடிகர் விஜயராஜுங்கிற பேர்ல வந்துகிட்டு இருக்கிறாருங்கிற அந்த தகவல் தெரிய வர காஜா தான் உடனே விஜயகாந்த்னு பேர் வச்சார். முதல் நாள் ஷூட்டிங் அடையாறு மேனன் பங்களாவில் நடந்தது. இந்த சினிமா உலகில புது நடிகன்னா யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. தீண்ட தகாத மாதிரி புது முகங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. அப்ப சுதாகர், மீரா, ராதிகாவெல்லாம் ஏற்கனவே பாப்புலர். அவங்களுக்கெல்லாம் ஏக உபசரிப்புகள். நான் ஒரு மூலையில நின்றுட்டு இருப்பேன். ஆனா இனிக்கும் இளமை படம் வெளியே வந்ததும் என் பெயர் கொஞ்சம் வெளியே தெரிய வந்தது. அதை வைத்து விடாம பல இயக்குநர்களை சந்தித்தேன். பார்க்கிறவர்கள் எல்லாருமே அதுதான் ஒரு ரஜினிகாந்த் இருக்காரே, நீ எதுக்கு ஒரு விஜயகாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அப்படி கேட்ட பலருடைய படத்துல இப்ப நான் ஹீரோ. நினைச்சு பார்த்தா தமாசா தான் இருக்கு. அகல் விளக்கு படத்துக்கு எனக்கு சான்ஸ் வந்தது. இந்த படத்துல தான் நிறைய அவமானங்கள். அப்போ சோபா ரொம்ப பாப்புலர், பிஸி ஆர்டிஸ்ட். அகல் விளக்கு படப்பிடிப்பு அன்னைக்கு காலையிலிருந்து மத்தியானம் சாப்பாட்டு வேலை வரைக்கும் சோபா வரல. எனக்கு நல்ல பசி, பசியை பொறுக்காம கடைசியில மதியம் சாப்பிட உட்கார்ந்தேன். உடனே சோபா வந்துட்டாங்கன்னு சொல்லி சாப்பிடக்கூட விடாம பாதியிலேயே எழுப்பி இழுத்துக்கிட்டு போனாங்க. ஒரு நிமிஷம் மனசு கலங்கிட்டேன். இதையெல்லாம் மீறி தட்டு தடுமாறி முன்னுக்கு வந்துகிட்டு இருந்தேங்கிறது உண்மை. டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் சட்டம் ஒரு இருட்டறை படத்துக்கு என்னை புக் பண்ணினார். ஒருதலை ராகம் படம் அப்போ நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. அதுல நடிச்ச ஒரு நடிகர் தனக்கு தான் அந்த ரோலை தரணும்னு டைரக்டர்கிட்ட ப்ரெஷர் கொடுத்தாரு. ஆனா தயாரிப்பாளர் சிதம்பரம், நான் படம் பண்ண வந்திருக்கேன், ஏன் இஷ்டப்படி தான் படம் பண்ணுவேன், என் படத்துல ஒரு தமிழன் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டார்.
சத்தம் ஒரு இருட்டறை ரிலீஸ் ஆச்சு. படம் நல்ல ஹிட்டு. பல மொழிகளில் அந்த படத்தை எடுத்தாங்க. அதுக்குள்ள ரோஹிணி லாட்ஜிலிருந்து பக்கத்து கட்டடத்துல ஒரு ரூமுக்கு மாறி இருந்தோம். அதுல தான் நானும் என் நண்பன் இப்ராஹிமும் இருப்போம். நான் ஷூட்டிங் போயிட்டா இப்ராஹிம் தான் என் பேண்ட் ஷர்ட்டெல்லாம் வாஷ் பண்ணுவான். என்னை பார்க்க யார் வந்தாலும் அவன் டீ காஃபி வாங்கிட்டு வருவான். ரூம்ல நானும் அவனும் மட்டும் இருப்போம். சத்தம் ஒரு இருட்டறை ரிலீஸ் ஆனதும் ரூம்ல ஏக கூட்டம். ஆனா பல மாதம் சினிமாக்காரங்க பின்னால அலைஞ்சதுனால நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆட்களை தேர்ந்தெடுத்து படம் ஒப்புக்கிட்டோம். அதுக்கப்புறம் சில படங்கள் எல்லாமே ஃபெயிலியர். மறுபடியும் ரூம்ல நானும் இப்ராஹிமும் மட்டும்தான். ஒரு வருஷம் சும்மா இருந்தோம். அதுக்கப்புறம் தான் பிஎஸ்வி பிக்சர்ஸ் சாட்சி படம் வந்தது. ஹிட்டு ஆச்சு. ஒரு வழியா நின்னேன். இந்த அவமான கட்டடங்களை தாண்டிய பிறகு மட்டும் என்ன வாழ்ந்தது? அடுக்கடுக்கா திரைமறைவு சூழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருந்தன. பார்வையின் மறுபக்கம் படம் ஊட்டியில ஷூட்டிங். எனக்கு ஜோடி ஸ்ரீபிரியா. ஊட்டி போய் காத்து கிடந்தோம். அவங்க வரல. விசாரிச்சா என்னோடெல்லாம் அவங்க நடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களாம். இது அவங்க கிட்டயே கேட்டேன். அதே மாதிரி சரிதாவும் என்னோட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு காரணமே புரியல. நான் அவங்க கூட நடிக்க விரும்பலன்னு சொன்னதா யாரோ சரிதா கிட்ட சொன்னாங்களாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை வளர விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நானே நேரா சரிதா வீட்டுக்கு போனேன். அவங்க அம்மாவும் தங்கையும் இருந்தாங்க. இதை பாருங்க, நான் உங்க பொண்ணு கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லலை. யாராவது சொன்னதை நம்பாதீங்க. உங்க பொண்ணு கூட நடிச்சாதான் எனக்கு வாழ்க்கைங்கிறதுக்காக நான் நேரா உங்க வீட்டுக்கே வந்து கேட்கிறேன்னு நினைக்க வேண்டாம். கலைஞர்களுக்குள்ள உட்பூசல் இருக்கக்கூடாது, அதுக்காகத்தான் வந்தேன்னு பளிச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி தான் ராதிகாவும் என்னோட நடிக்க விருப்பப்படலை. இன்னைக்கு இவங்கெல்லாம் என்னோட நடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ராதிகாவும் நானும் நிறைய படங்களை நடித்தோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் இவங்க நடிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சாங்கன்னு சொல்றதை விட என் பக்கம் திரும்பாம ஒதுங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தப்பு இவங்க பேர்ல இல்லை, இவங்களுக்கு பின்னால பெரிய சக்திகள் இயங்கிக்கிட்டு இருந்தது. இவனோடெல்லாம் நடிச்சா உங்க இமேஜ் கெட்டுடும் என்கிற பயமுறுத்தல் நிறைய இருந்தது. சாதாரண பெண்களுக்கே தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எப்பவும் மனசுல ஒரு பயம் இருக்கும். சினிமாவில் இருக்கிற பெண்களுக்கு கேட்கவா வேண்டும்? எப்பவும் இன்செக்யூர்டா நினைப்பாங்க. இந்த ஃபீலிங் சம்பந்தப்பட்ட இந்த நடிகைகளுக்கும் இருந்ததுல வியப்பு என்ன? பின்னால் இந்த நடிகைகள் என்னோட நடிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் அவங்க மனசுல களங்கம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எய்தவங்க யாரோ அம்பன் வந்து என்ன பயன்?
தங்கள் படங்கள்ல ஒரு நாளாவது என்னை நடிக்க வச்சு அதுக்கு பிறகு அந்த படத்தையே கேன்சல் பண்ணிட்டு விஜயகாந்துக்கு நடிக்க வரல, அதனாலதான் அந்த படத்தை எடுக்கலைன்னு பத்திரிகைகளுக்கு அறிக்கை கொடுக்கணும்னு இன்னைக்கும் ஆசைப்படுற பெரிய மனிதர்கள் இருக்காங்க தெரியுமா? அதே சமயம் இவங்களே பினாமி மூலம் கால்ஷீட் கேட்கறதும் உண்டு. அவங்க மேலேயே நான் கோவப்படலை, நடிகைகள் மேல நான் கோவப்பட போறேன்? இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் இழந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அப்படி செய்யவும் மாட்டேன். அதே சமயம் அடுத்தவங்க தன்மானத்தை குறைக்கிற மாதிரி நான் நடந்துக்கவும் மாட்டேன். இது நிச்சயம். என்னோட பழகுனவங்களுக்கு தெரியும். அவமானத்துல வளர்ந்தவங்களுக்கு மனசுல ஒரு விதமான கோபம் படிஞ்சு போயிடும். நாம பட்ட வேதனைகளை அடுத்தவங்களும் படணும்னு மற்றவங்களை அவமானப்படுத்துவாங்க. ஆனா கடவுள் புண்ணியத்துல என் மனசுல அந்த மாதிரி எண்ணங்கள் வளரல. நாம பட்ட கஷ்டங்கள் மற்றவங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நல்ல நடிகன்கிறத விட நல்ல மனுஷன்னு பேர் எடுக்கிறது தான் என் லட்சியம். இன்னைக்கு ஓரளவுக்கு அந்த பேர் வாங்கியிருக்கேன். என் காம்பவுண்டுக்குள்ள வந்து யாரும் அவமானப்படக்கூடாது. அதே மாதிரி பசியோட யாரும் திரும்பி போகக்கூடாது. தினமும் முப்பது நாற்பது பேருக்காவது இங்க சாப்பாடு இருக்கும். இது ஒரு விதமான பப்ளிசிட்டி ஸ்டண்டுன்னு சொல்லுவாங்களேன்னு கேட்டா அடுத்தவங்க சொல்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை. தமிழ்நாடு முழுக்க ரைஸ் மில் தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராட்டம் நடத்தினப்ப எங்க மில்லுல மட்டும் ஸ்ட்ரைக்கு கிடையாது. எங்க மில்லுல கூலியும் அதிகம், அவங்க வயிறு வாட விடவும் மாட்டேன். இதெல்லாம் நான் நடிகனாகிறதுக்கு முன்னாடியே நான் சாப்பாடு போடுறதை விளம்பரம் பண்ணியா போடுறேன். அதே மாதிரி என் சொந்த படமான உழவன் மகன் ஷூட்டிங்கின் போது எனக்கு என்ன சாப்பாடோ அதுதான் எல்லா தொழிலாளர்களுக்கும். சோத்துல வேறுபாடு காண்பிச்சா உருப்படவே முடியாது. கடவுள் உண்டுன்னு நான் நம்புற மாதிரி இதுவும் என் அடிப்படை நம்பிக்கை. இப்படி முடியுது அந்த பேட்டி. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் கொடுத்த பேட்டி. இந்த பேட்டிக்கு அப்புறம் அடுத்த நாற்பது வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா மாறினார். ஆனா ரொம்ப தாழ்மையான குணமும், நம்மளை மாதிரியே மற்றவங்களும் மதிக்கப்படணும், அவங்களும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சினிமாவுக்குள்ள புரட்சி செய்திருக்கிறார். அந்த கேப்டனுடைய பேட்டி ரொம்ப உற்சாகப்படுத்தினதுனால இதை ஆடியோ வீடியோ வழியில நான் இதை வெளியிடுறேன். கேப்டன் ரசிகர்கள் இதை பார்த்து மகிழும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.